வணக்கம். இது இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. மன்னார் சதோஷ மனித புதைக்குழி தொடர்பிலான வழக்கு கடந்த புதன்கிழமை மன்னார் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் கலந்துரையாடல் வடிவில் குறித்த வழக்கு விவாதிக்கப்பட்டது. இதன்போது அகழ்வுக்கு பொறுப்பான வைத்திய அதிகாரி ராஜபக்ஷ, பேராசிரியர் ராஜ்சோமதேவ், காணாமல் போனோர் சங்க பிரதிநிதிகள், OMB அலுவலக பிரதிநிதிகள், மன்னார் காவல் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளடங்கியோர் கலந்து கொண்டனர். இதன்போது நீதிமன்றத்தால் பல்வேறு கட்டளைகள் ஆக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பேராசிரியர் ராஜ் சோமதேவ் தலைமையில் சதோஷ மனித புதைக்குழி பகுதியில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் சதோஷ மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட பிற பொருட்கள், அதாவது எண்புகள் மற்றும் தடய பொருளின் மாதிரிகளை வெவ்வேறாக பிரிப்பதற்கான தீர்மானமும் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் எண்புகளை பால் வயது மரணத்துக்கான காரணம் தொடர்பில் ஆராய்வதற்கான அறிக்கையை தயார் செய்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறும் அதே நேரம் ஏனைய சான்று பொருட்களை பேராசிரியர் ராஜ் சோமதேவிடம் கையளிக்குமாறும் கட்டளையாக்கப்பட்டது. அதே நேரம் குறித்த அகழ்வு மற்றும் பரிசோதனைகளுக்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை காணாமலாக்கப்பட்டோருக்கான அலுவலகம் வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளது. குறித்த வழக்கு மேலதிக விசாரணைகளுக்காக அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி இடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இளம் தாயொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர்களுக்கான நீதியும் நியாயமும் கிடைக்க வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் நடந்து கொள்வோம் என கூறுகின்றார்கள். அவர்கள் கூறுகின்ற வார்த்தை உண்மையாக இருந்தால் அது அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS. Sivakaran தெரிவித்தார். மன்னாரில் கடந்த 6ஆம் தேதி மாலை ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த ஊடக சந்திப்பில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS. Sivakaran, சட்டத்தரணி டெனிஸ்வரன், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருத்தந்தை எஸ். ஜெயபாலன் குரூஸ் மற்றும் உயிரிழந்த பெண்ணின் கணவர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சாலையில் நடைபெற்ற சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக எங்களால் மரணம் நடந்து அவருடைய கணவரால் இங்கிருக்கின்றார். அவரால் தகவல் கொடுக்கப்பட்ட அடுத்த சில மணி நேரங்களிலிருந்து நாங்கள் அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். வைத்தியசாலை தரப்போடு உடனடியாக தொடர்பு கொண்டு இந்த விடயங்களை அவர்களோடு வலியுறுத்தியதுடன் தொடர்ந்தும் அந்த விசாரணைகள் சம்பந்தமாகவும் ஒவ்வொரு நாளும் அவதானித்து கொண்டு வருகிறோம், அவர்களோடு உரையாடி கொண்டு வருகிறோம். உள்ளக ரீதியாக வைத்தியசாலையிலே விசாரணைகள் முடிவுற்றிருக்கின்றன. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருடைய விசாரணையும் முடிவுற்றிருக்கிறது. வடக்கு மாகாண சபையினுடைய சுகாதார அமைச்சினுடைய விசாரணையும் முடிவுற்றிருக்கிறது. கள அறிக்கையும் முடிவுற்றிருக்கிறது. 4 விதமான முதலாம் கட்ட விசாரணை தற்பொழுது முடிவுற்றிருக்கிறது. அடுத்ததாக மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து இந்த வாரத்திற்குள் அவர்களும் இங்கு வந்து முதல்கட்ட விசாரணையை ஆரம்பிக்க இருக்கிறார்கள்.
இந்த 4 கட்ட விசாரணைகளிலும் சில நபர்கள் குற்றவாளிகளாக அல்லது குற்றம் சாட்டப்படக்கூடியவர்களாக சம்பவத்தினத்து அன்று கடமையில் இருந்தவர்கள் அசட்டையீனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என சிலரை அடையாளமிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இருவேறு தரப்பாக வைத்தியர்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சுக்கும் ஏனையவர்களுக்கு மாகாண சுகாதார அமைச்சுக்கும் வைத்தியசாலை தரப்பாலும் ஏனைய விசாரணை தரப்பாலும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பரிந்துரைக்கப்பட்டவர்கள் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏனெனில் பாதிக்கப்பட்டவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய பாரதூரமான நோய்வாய்ப்பட்டு அவர் வைத்தியசாலைக்கு வந்திருக்கவில்லை. ஆகவே அந்த சாதாரண ஒரு விடயத்தை கூட அவர்களினுடைய கவனயீனமான செயல்பாடு ஒரு மரணத்தில் கொண்டு வந்து விட்டுவிட்டது. 15 நாள் உட்பட்ட பிறந்த பிள்ளையினுடைய தாய் இறந்து போவது என்பது அந்த பிள்ளையினுடைய எதிர்கால கேள்விக்குட்படுத்தப்படுகிறது. ஆகவே வைத்தியத்துறை இவ்வாறான மோசமான நிலைப்பாட்டுக்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும்.
வணக்கம், நான் சிந்துஜாவோட ஹஸ்பண்ட். அவங்கள நாங்கள் சரியான டைமில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணது அவங்கள உயிரை சேஃப்டியாக காப்பாற்றுறதுக்காக. பட் ஹாஸ்பிட்டலில் இருந்த கேர்லெஸ்ஸால் அவங்க உயிர் போயிடுச்சு. முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டலில் உள்ள நடந்த தவறுகள் அனைத்துமே எங்களோட சார்பாக தெரிய வந்திருக்குது. அதை மறைக்கிறதுக்காக நிறைய பேர் எவ்வளவோ இது செஞ்சிட்ருக்கும்போது சில நல்ல உள்ளங்கள் எங்களை நோக்கி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன், இதனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்து தாரேன் அப்படின்னு சொல்லி அவள் இறந்துட்டா. அவளுக்கான முடிவு வந்து இறப்பு தான். இனி அவள் திருப்பி வரப்போகிறதில்லை. என்ன தான் நியாயம் கேட்டு என்ன தான் நீதி கேட்டாலும் நீதி வந்தால் கூட அவள் வரப்போகிறதில்ல. பட் நாளைக்கு இதே மாதிரிக்கே இன்னொரு குடும்பம் என் இடத்துலையும், இன்னொரு ஹஸ்பண்ட் என் இடத்துலையும், இன்னொரு புள்ள என் பிள்ளை இடத்துலையும் இருக்கிறத நான் முற்றுமுழுதாக மறுக்கிறேன். இதுக்கு நியாயம் கிடைக்கிற இது மட்டும்தான் இதுக்கான சரியான தண்டனை.
ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டு சந்தை, திருநெல்வேலியில் புறநகர் பகுதிகள் ஆகியவற்றில் பொதுமக்கள் துண்டு பிரசுரத்தினை வழங்கி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு பொதுமக்களுக்கு கூறியுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் நிறுத்துவதோ அல்லது பெரும்பான்மை இனத்தவர் ஒருவரை தெரிவு செய்வதில் எவ்வித பயனும் இல்லை என தெரிவித்த செல்வராஜா கஜேந்திரன், ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது தமிழர்களுக்கு இருக்கின்ற ஒரே தீர்வு எனவும் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
ரணிலோ அல்லது அனுரவோ அல்லது சஜித்தோ செய்கிறதுக்கு தயாராக இல்லை. அவர்கள்ட்ட நிலப்பாடு வந்து மாவட்ட சபையும் இந்தியாவில் இருக்க பஞ்சாயத்து முறையும் வசதி எல்லாம் சர்வதேச மட்டத்தில் கொடுக்கலாம். தங்களோட கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொண்டபடியே தான் வடக்கு கிழக்கிலே பல மக்கள் வாக்களிக்கிறது. அப்போ நாங்கள் அதுக்கு
பிரித்தானியாவின் சிறுமிகள் மூவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பரவிய வதந்தியால் நாட்டின் முக்கிய நகரங்களில் வரலாறு காணாத வன்முறை வெடித்துள்ளது. வன்முறையை கட்டுப்படுத்த காவல்துறையினர் கடும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ள போதிலும் காவல்துறையினர் மீது கடுமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த 29ஆம் தேதி நடன வகுப்புக்கு சென்று வந்த 3 சிறுமிகள் ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடத்தியதில் உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த தாக்குதலில் 5க்கும் மேற்பட்ட சிறுமிகள் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் பெரியவர்கள் இருவரும் இந்த தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ததுடன் அவர் குறித்து வெளியான தவறான தகவல்கள் தான் இந்த வன்முறை வெடிக்க பிரதான தொடக்க புள்ளியாகும். சிறுமிகள் கொல்லப்பட்ட வடமேற்கு இங்கிலாந்தின் சவுத் போர்ட் நகரில் ஜூலை 30ஆம் தேதி தொடங்கப்பட்ட தீவிர வலதுசாரி போராட்டம் வன்முறையாக மாறியுள்ளது. இந்த வன்முறையில் மசூதி ஒன்றும் சேதமாக்கப்பட்டது. இந்த வன்முறை தலைநகர் லண்டன் உள்ளிட்ட நாட்டின் முக்கிய இடங்களுக்கு பரவியுள்ளது. இந்த வன்முறை தொடர்பில் 2 முறை கோப்ரா கூட்டமும் நடாத்தப்பட்டுள்ளது. கூட்டத்தின் பின்னர் தேசிய பிரதமர் ஸ்டார்மர் வன்முறையில் ஈடுபட்டவர்களின் சட்டத்தை முன்னிறுத்தப்படுவார்கள் என தெரிவித்தார். கலவரங்களில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்கேற்கும் அனைவரும் இதில் பங்கு பெற்றதாக ஒரு நாள் நிச்சயம் வருத்தப்படுவார்கள். இந்த நாட்டில் அனைவரும் அமைதியாக வாழ உரிமை உண்டு. வன்முறையில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை பாயும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் பெற்றோர்கள் ருவாண்டாவைச் சேர்ந்தவர்கள். அவருக்கு இஸ்லாமியர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனினும் சவுத் போர்ட்டில் நகரில் சிறுமிகள் மீது தாக்குதலை நடத்தியவர் படகில் வந்த அகதிகள் எனவும் ஒரு இஸ்லாமியர் என்றும் போலி செய்திகள் பரவத் தொடங்கின. ஒரு வாரமாக நடந்து வரும் வன்முறை காரணமாக இங்கிலாந்து மற்றும் வட அயர்லாந்தில் 400க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி அகதிகள் தங்கியிருந்த விடுதியையும் போராட்டக்காரர்கள் தங்கியுள்ளனர். அந்த போராட்டத்தின் பின்னணியில் இருப்பவர்கள் அகதிகள் வெறுப்புணர்வை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக முஸ்லிம்கள் மீதுள்ள வெறுப்பின் காரணமாக இந்த வன்முறை வெடித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் தமிழ் மக்கள் செறிந்து வாழும் நிலையில் பாதுகாப்பு குறித்த அச்சமும் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இந்த வன்முறை சம்பவங்கள் குறித்து புலம்பெயர் தமிழ் மக்களினால் கலந்துரையாடல்களும் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2011ஆம் ஆண்டு லண்டன் கலவரத்துக்கு பிறகு பிரித்தானியாவில் பதிவாகியுள்ள மோசமான வன்முறை இதுவாகும் என இதனால் பல நாடுகள் பயண எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரசியல் பழிவாங்கல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதை ரத்து செய்யுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பிரதி காவல்துறை அதிபர் ரவி செனவிரத்ன மற்றும் அதன் முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர் உள்ளிட்ட சிலருக்கு எதிராக தொடர்புடைய ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகளை ரத்து செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் இன்றைய தினம் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இதனிடையே நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு மனுதாரர்கள் தலா 1,50,000 செலுத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் நியமிக்கப்பட்ட அரசியல் ரீதியான பாதிப்புகள் தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி உபாலி அபேரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் அந்த கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளை தலைவருமான பாவன அரியேந்திரனை கட்சியிலிருந்து நீக்க முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி எதிர்வரும் 11ஆம் தேதி குறித்த விடயம் தொடர்பில் தீர்மானம் எடுக்கவுள்ளதாக அந்த கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இதற்கான தேர்தல் அறிவிப்பை ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி 20க்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதுடன் எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு பின்னர் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தென்னிலங்கை அரசியல் தலைவர்கள் மீது ஏற்பட்டுள்ள வெறுப்பின் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த முடிவெடுக்கப்பட்டது. இதற்காக வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் இணைந்து நீண்ட காலம் கலந்துரையாடி வந்தது. இதன் பலனாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் பாவன அரியநேந்திரனை பொது வேட்பாளராக நிறுத்த முடிவு செய்யப்பட்டு நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. பொது வேட்பாளர் சுயேட்சையாக போட்டியிடுவார் எனவும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையிலேயே பாவன அரியநேந்திரனை கட்சியிலிருந்து நீக்க முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் 11ஆம் தேதி முடிவெடுக்கப்படவுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் அவரை தொடர்ந்து கட்சியில் தக்க வைப்பதற்கே கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் முடிவெடுத்துள்ளதாகவும் தமிழரசு கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நான் வெறும் அடையாளம், அதாவது ஒரு தமிழ் தேசியத்தான் அதில் இருக்கின்றது. அந்த தமிழ் தேசியத்துக்காக குறியீடாக மாத்திரம்தான் நான் இருப்பேனே தவிர நான் ஒரு ஸ்ரீலங்கா சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக வருவதற்கு அல்ல. மாறாக ஈழ மண்ணிலே இருந்து எமது மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு பல் நெடுங்காலமாக தொடர்ச்சியாக உரிமையற்ற ஒரு இனமாக இருக்கின்றார்கள். எங்களுக்கான ஒரு உரிமை கிடைக்க வேண்டும் என்பதை சர்வதேசத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வலியுறுத்துகின்ற ஒரு தேர்தலுக்கு ஒரு அடையாளமாக மாத்திரம் நான் அந்த தேர்தலிலே வேட்பாளராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். எனது பணி என்பது செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வரை இருக்கும் என்பதையும் நான் கூறிக்கொள்கின்றேன். அதற்கு பிற்பாடு வருகின்ற பணிகளை எமது கட்டமைப்பு முன்னெடுக்கும். அவர்களுக்காக நான் அந்த பணியை இந்த தேர்தலில் ஒரு வேட்பாளராக நிறுத்தப்படும் என்பதற்காக மாத்திரம் நான் இதிலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இதுதான் எனது உண்மையான நிலைப்பாடு.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ளமை முட்டாள்தனமான முடிவு என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம். எஸ். சுமந்திரன் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டுள்ளது ஏற்க முடியாது. இது முட்டாள்தனமான முடிவு. தமிழர் பிரச்சினையை பலவீனப்படுத்தும் செயலே இது. தமிழர் பிரச்சினைகள் தொடர்பில் ஒரு செய்தியை வெளிப்படுத்துவதற்கான தேர்தல் இதுவல்ல, மாறாக சுயநிர்ணய உரிமைகளுக்கான வாக்கெடுப்பும் அல்ல என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அண்மையில் தொலைக்காட்சி நேர்காணலிலும் இதுபற்றி சுமந்திரன் எம்பி கருத்து தெரிவிக்கையில், தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் தோல்வியடைவார். தமிழ் பொது வேட்பாளர் மிகவும் மோசமான தோல்வியை சந்திக்க நேரிடுவதனால் இன்னும் ஒரு முட்டாள்தனமான முடிவு. இதை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் இரண்டு வேட்பாளர்களுடன் இலங்கை தமிழரசு கட்சி பேசியதாகவும் விரைவில் முடிவு அறிவிக்கப்படும் என்றும் சுமந்திரன் தெரிவித்திருந்தார். இத்துடன் இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.